வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இன்று நானே உனக்கு வழக்கம் போல ஆசிகளை வழங்கலாம் என்று வரவில்லை. சில தேவையான ஆலோசனைகளை உனக்கு வழங்கத்தான் வந்திருக்கின்றேன். ஆம் தங்கமே, இப்பொழுது நீ இருக்கும் சூழ்நிலைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் நிகழ்வுகளுக்கும் என்னுடைய ஆசைகளை விட சில ஆலோசனைகள் உனக்கு தேவைப்படுகிறது. என் தங்கமே, ஒரு தகப்பனாக என்னுடைய மகளுக்கான சில வார்த்தைகளை உனக்காக நான் கொண்டு வந்துள்ளேன். இந்த வார்த்தைகள் இப்பொழுது உனக்காக மட்டும்தான். உன்னோடுதான் நான் இங்கு பேசிக் கொண்டிருக்கின்றேன். கவனத்தை சிதறவிடாமல் என்னுடைய வார்த்தைகளை முழு மனதோடு கேள். சரியாக புரிந்து கொண்டு முறையாக அதை நீ பயன்படுத்து. என் தங்கமே, யார் எவரென்று நான் குறிப்பிட்டு கூறப்போவதில்லை. ஆனால் என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்கும் நொடி நீயே உணர்ந்து கொள்வாய். சரி, இன்று முதல் இந்த நொடி முதல் யாரிடமும் நீ தாழ்ந்து போகாதே. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை உன்னை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழட்டி அடிக்கும். இப்பொழுது உன்னை சுழற்சி கொண்டிருப்பதை போன்று ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்பவர்களுக்குமே இந்த வாழ்க்கை உனக்கு வலிந்து கொடுத்து கொண்டிருக்கும். நீ நினைப்பது சரிதான். நீ போகும் பாதை சரியில்லை என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் கதறிக் கொண்டிருப்பார்கள். நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் தவறு என்று உன் பின்னால் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நீ அத்தனை பெரிய குற்றம் ஒன்றும் செய்துவிடவில்லை. கத்தி கதறி ஓய்ந்து போகட்டும். பின்னால் பேசுபவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். அவர்கள் முன்னால் யாரையும் இங்கே கணக்கில் நீ வைத்துக் கொள்ளாதே என் தங்கமே. நீ இப்பொழுது எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாயோ அந்த லட்சியத்தை மட்டும் உன்னுடைய கண்முன்னே நிறுத்து. மற்றதை எல்லாமும் அலட்சியமாக தெரியும்படி நீ பார்த்துக்கொள். நீ முன்னேறி விடுவாய். இந்த நிலை இப்படியே இருக்க போவதில்லை என் தங்கமே. எப்படியும் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது வந்தே தீரும். கழுத்தை பிடிக்கும் நிலை வந்தாலுமே தன் மானம் எனும் கவசத்தை கைவிட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் எவர் முன்பும் எப்படியானாலும் மண்டியிட்டு விடாதே. என் தங்கமே, நீ விழுந்து விட்டதாகவும் தோல்வி அடைந்து விட்டதாகவும் ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஒரு நொடியும் நீ நினைத்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வீழ்ச்சிதான் மற்றவர்களின் சூழ்ச்சி. அதை நீ புரிந்து கொள். அவர்களுக்கு தேவை உன்னுடைய தோல்வி கிடையாது என் தங்கமே. உன்னுடைய தலை கவிழ்ந்த முகத்திலான கண்ணீர். நீ அதை ஒரு பொழுதும் காட்டி விடாதே. நீ மனமுடைந்து கண்ணீர் விட விட அவர்கள் வென்று கொண்டேதானே இருப்பார்கள். உன்னை அழ வைத்து வேடிக்கை பார்ப்பதுதான் அவர்களின் நோக்கம் என்று இருக்கிறது. அதனால் நீ அழாமல் முகத்தில் புன்னகையோடு சிரித்து கொண்டே இருப்பதுதான் உன்னுடைய வெற்றி. நீ கண்ணீர் விட்டு அழுதுவிட்டால் கரைந்து போவார்கள் என்று மனக்கணக்கு போடாதே என் தங்கமே. எதிர்பார்ப்பார்கள், மனதிற்குள் கைகொட்டி சிரித்து கொண்டிருப்பார்கள். என் தங்கமே, வெற்றியை ருசிக்கும் வரை இதையெல்லாம் நீ ஒரு பொருட்படுத்தாதே. தொடர்ந்து முயற்சி செய். நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.